பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல இன்னைக்கு கதிரை நினைச்சு ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க அண்ணன்கள்லாம். அப்போ பழனி, ஏன்டா அவன் மட்டுமா கஷ்டப்படுறான், நீங்களும் தானே கஷ்டப்படுறீங்க. சரவணன் கிட்ட நீ ஜன்னலும் கதவும் தூக்குற, அண்ட் செந்தில் கிட்ட நீயும் மூட்டை தூக்குற, கதிர்க்காவது சம்பளம்னு தராங்க, ஆனா உனக்கு அது கூட இல்லைன்னு சொல்றாரு. அண்ட் கதிரும் நான் தூங்க போறேன்னு போறாரு. அண்ட் ராஜி கதிர் தூங்கிட்டு இருக்கும் போது வராங்க. கதிரோட காதுல இருக்கிற ஹெட்செட்டை கழட்டிட்டு டிஸ்டர்ப் பண்ணாம படுக்கிறாங்க. அண்ட் காலையில பாண்டியன் எல்லாத்தையும் வர சொல்றாரு. அப்போ ரவி போன் பேசினாரு. கோவில பூ போட்டு பாத்துட்டாங்களாம், சாமி உத்தரவு கொடுத்துருச்சான், கல்யாண விஷயமா பேசலான்னு சொல்றாரு. அண்ட் வீட்டுல எல்லாத்துக்கிட்டையும் தங்கமயில் ரொம்ப அமைதியான பொண்ணு, நல்ல குடும்பம்னு பெருமையா பேசிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் தங்கமயில் அம்மா தெருவுல நின்னு வண்டியை எப்படா எங்க வீட்டுக்கு முன்னாடி நிறுத்துவீங்கன்னு திட்டிட்டு இருக்காங்க. தங்கமயிலுடைய அப்பாவும் வந்து நான் வெட்டிடுவேன்னு சொல்லிட்டு இருக்காரு. அண்ட் இன்னொரு பக்கம் பாண்டியன் அந்த குடும்பத்தை பத்தி ரொம்ப பெருமையா சொல்ல, இந்த பக்கம் தங்கமயில் வந்து என்ன லந்து பண்றீங்களா, ஆள் தெரியாம விளையாடுறீங்களான்னு குடும்பமா சேர்ந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அண்ட் பாண்டியன் தங்கமயிலுடைய அப்பாவுக்கு ஃபோன் பண்றாரு. அவரும் ஃபோன் அட்டன் பண்ணி அன்னைக்கு பத்திரமா போயிட்டீங்களான்னு கேக்குறாரு. ஆ வந்துட்டோன்னு பாண்டியன் சொல்றாரு. அண்ட் பொண்ணு பக்கம் வரலாமான்னு கேக்குறாரு. அவங்களும் சரின்னு சொல்றாங்க. அண்ட் தங்கமயிலுடைய அம்மா வீடு குப்பையா இருக்கு, அவங்க வரத்துக்குள்ள சுத்தம் பண்ணிடணும், என்ன சாப்பிட கொடுக்கலான்னு பேசிட்டு இருக்காங்க. அப்ப தங்கமயில் வந்து யார் வராங்கன்னு கேக்குறாங்க. மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வராங்கன்னு சொல்றாங்க. உடனே தங்கமயில் முகம் மாறுது. இதுதான் இன்றைய எபிசோடா வரப்போகுது.